யாஷிகா ஆனந்த் மாதிரி ஃபுல் போதையில காரை ஓட்டி விபத்து ஏற்படுத்திய பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? சில வருஷங்களுக்கு முன்னாடி யாஷிகா ஆனந்த் பயங்கர போதையில ஒரு பார்ட்டியை முடிச்சுக்கிட்டு காரை ஓட்டிட்டு வந்திருக்காங்க. ஓட்டிட்டு வரக்கூடிய வழியில காருக்கு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் ஆச்சு. அதுல உயிருக்கு போராடிய நிலைமையில யாஷிகா ஆனந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணாங்க. ஆனா அதுல சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, யாஷிகா கூட டிராவல் பண்ண அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அங்க பரிதாபமா இறந்து போயிட்டாங்க. யாஷிகா ஆனந்த் மட்டும் இல்ல, இது மாதிரி நிறைய பிரபலங்கள் இது வரைக்கும் சாலை விபத்துகளை ஏற்படுத்தியிருக்காங்க. உங்க எல்லாருக்கும் டைரக்டர் பி வாசுவோட மகன் சக்தி ஞாபகம் இருக்கா? ஒரு காலகட்டத்துல நம்ம தமிழ் சினிமாவோட சாக்லேட் பாயா வலம் வந்துட்டு இருந்தாரு. நினைத்தாலே இனிக்கும் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா பெண்கள் மத்தியில இவருக்கு ஒரு மிகப்பெரிய கிரேஸ் இருந்துச்சு. தொடர்ந்து படங்கள் நடிச்சிட்டு இருந்தவரு ஒரு கட்டத்துல தன்னோட சினிமா கெரியரே அழிச்சுக்கிட்டாரு. அதுக்கு காரணம் அவரோட குடிப்பழக்கம் தான். சென்னையோட மெயின் ரோட்ல தன்னோட வேஷ்டியை கூட சரியா கட்ட முடியாம சக்தி பயங்கர போதையில நடந்து போன வீடியோலாம் வெளி வந்துச்சு. அந்த டைம்ல அது பயங்கர இஷ்யூ ஆச்சு. சக்தி வந்து பயங்கர போதையில காரை ஓட்டிட்டு வந்து மெயின் ரோட்லயே அப்படியே விட்டுருப்பாரு. அந்த காரை அவரால் மூவ் பண்ண கூட முடியாத அளவுக்கு பயங்கரமா போதையில இருப்பாரு. அதுக்கப்புறமா அவரை வெளியே இறக்கி விடுவாங்க. அந்த டைம்ல சக்தியால தன்னோட வேஷ்டியை கூட ஒழுங்கா கட்ட முடியாது. அப்படியே கையை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே அந்த இடத்துல இருந்து அவரை கூட்டிட்டு போவாங்க. இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல அடையாரோட பிரிட்ஜில் ஒரு ஆடி கார் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். அங்க உடனே போலீஸ் வந்து பார்ப்பாங்க. காருக்குள்ள யாருன்னா பயங்கர போதையில நடிகர் ஜெய் இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா ஜெய் அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த ஆக்சிடென்ட் பண்ணதுக்கு அவருக்கு வெறும் ஃபைன் மட்டும் தான் போட்டாங்க. ஜெய் அதுக்கப்புறமா விசாரிச்சதுக்கு அப்புறமா தான் நுங்கம்பாக்கம்ல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல பிரேம்ஜி கூட அவர் பார்ட்டி பண்ணிட்டு வர வழியில தான் இந்த ஆக்சிடென்ட பண்ணிருக்காரு. அந்த பார்ட்டியில வச்சுதான் நல்ல சரக்கு அடிச்சுட்டு ஃபுல் போதையில இவர் வண்டியை ஓட்டிட்டு வந்திருக்காரு. இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல ரஜினிகாந்தோட மூத்த மகளான சௌந்தர்யா ரஜினிகாந்த் ஒரு ஆட்டோவை கிராஷ் பண்ணி ஆக்சிடென்ட் பண்ணிருப்பாங்க. தன்னோட காரை சௌந்தர்யா ஓட்டிட்டு வரும்போது ஆப்போசிட்ல வந்த ஆட்டோவை சும்மா அடிச்சு நகர்த்திருக்காங்க சௌந்தர்யா ரஜினிகாந்த். அதனால ஆட்டோ டிரைவருக்கு பயங்கரமா அடிபட்டு அவர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பட்டாரு. ஆனா அந்த காரோட கண்ணாடி ஃபுல் அண்ட் ஃபுல்லா கருப்பு கலர் கண்ணாடியா இருந்ததுனால அந்த டைம்ல வீடியோல சௌந்தர்யா ரஜினிகாந்த் ஒழுங்கா தெரியல. அதுக்கப்புறமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ஓட்டுனது சௌந்தர்யா இல்ல வேற ஒரு டிரைவர் தான் அப்படின்னு சாதிச்சுட்டு போயிட்டாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது அருண் விஜய். அருண் விஜய் நம்ம தமிழ் சினிமாவோட ஆரம்ப காலகட்டத்துல தொடர்ந்து படங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறமா அவர் நடிச்ச எந்த படமும் சரியா போகாததுனால இதுக்கு மேல சினிமா ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சினிமா விட்டே விலகி இருந்தாரு. அதுக்கப்புறமா மூணு இல்ல நாலு வருஷத்துக்கு ஒரு ஒரு படம் பண்ணிட்டு இருந்தாரு. அதுவுமே சரியா போகல. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல என்ன எறிந்தால் படத்துல விக்டர் கேரக்டர் பண்ணதுக்கு அப்புறமா தான் அருண் விஜய்க்கு நம்ம தமிழ் சினிமாவில ஒரு ரீஎன்ட்ரியே கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா தான் மனுஷன் அடிக்கடி வெளியே தெரிய ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி அன்னைக்கு காலையில மூன்றரைக்கு ஒரு லக்ஸரி கார் போலீஸோட ஜீப்பை இடிச்சு நகர்த்தி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கோம். அந்த காரை திறந்து பார்த்தா ஃபுல் போதையில அருண் விஜய் இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா அருண் விஜய் மேல கேஸ் எல்லாம் போடப்பட்டுச்சு. இது நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல பதிவாயிருக்கு. அருண் விஜய் அளவுக்கு மீறி குடிச்சிருந்ததுனாலதான் இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னு இப்ப கேஸ் ஃபைல் ஆச்சு. இந்த மாதிரி செலிபிரிட்டிஸ் போதையில பண்ண இந்த ஆக்சிடென்ட்ஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.